லஞ்சு முடிஞ்சுங்க. லஞ்சு முடிச்சுட்டு இப்போ அடுத்தது எங்கேயாவது போகணுன்னா அந்த இஸ்தான்புல் கார்ட்டு அந்த கார்டை வந்து ரீசார்ஜ் பண்ணோம். இதில் ஒரு நூறு இந்த ஊர் காசை போட்டுருவோம். ரீசார்ஜ் ஆயிடுச்சு. Take receipt cancel. நம்ம வந்துங்க இப்போ கில் குலேசி அப்படின்ற ஒரு டவரை பார்க்க போயிட்டுருக்கோம். அது வந்து கடலுக்கு நடுவில் கட்டியிருக்காங்களாமா. ஸோ அதை வந்து இங்கேருந்து நம்ம போகணுன்னா இந்த பஸ்ஸு, இந்த டுவெல் ஏ இந்த பஸ் எடுத்துகிட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்தோட ஒரு ரைடு இருக்குது. ஆக்சுவலாக டர்க்கியில் வந்து நம்ம இந்த லோக்கல் பஸ்ஸில் ரைட் பண்ணும்போது கிட்டத்தட்ட நம்ம ஊர் மெட்ராஸில் எம்டிசி பஸ்ஸில் போன எப்படி இருக்கும் அதே ஒரு ஃபீல் தாங்க. ஆக்சுவலாக செப்பரேட்டாக வந்து மூணு கதவு இருக்குங்க. இங்கே இந்த சைடு ஒன்று, நடுவில் ஒன்று, அப்புறமா அந்த சைடு முன்னாடி உங்கள் டிரைவர் கிட்டே ஏறுற மாதிரி. ஸோ இறங்கணுன்னா வந்து நம்ம நடுவில் இருக்க கதவுல மட்டும்தான் இறங்க முடியும். அண்டு ஏறுறதுக்கு வந்து முன்னாடி இருக்க கதவு. இப்போதைக்கு பிளான் என்னென்னா அந்த கீஸ் குலேசி அப்படின்ற அந்த ஸ்டாண்டலோன் டவர் ஆமாங்க. அந்த ஸ்டாண்டலோன் டவர்னால் அந்த காலத்தில் வந்து ஒரு வாட்ச் டவர் மாதிரிலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது கருங்கடல்லேருந்து இந்த பாஸ்பரஸ் ரிவருக்கு வர்ற அந்த கப்பல்கள் போக்குவரத்தெல்லாம் மானிட்டர் பண்ணுறதுக்கு இவங்க இந்த ஒரு செக் போஸ்ட் மாதிரி இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. இதான் வந்து கிஸ்குலேசி டவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கிஸ்குலேசி டவர்னா இதை வந்து மெய்டன் டவர்னு சொல்கிறாங்க. இந்த மெய்டன் டவர்னு சொல்லி சொல்லும்போது இது ஆக்சுவலாக எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் தனியாக ஒரு இடத்துல நிற்கிறதுனால இதை வந்து மெய்டன் மெய்டன் டவர்னு சொல்லிட்டு இவங்க கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த ஒரு டவரானது இந்த பாஸ்பரஸ் நதியவும் அப்புறமா இந்த பிளாக் சீக்கும் நடுவில் இருக்க ஒரு லிங்க் மாதிரி பல பல நூற்றாண்டுகளாக இருந்திருக்கிறதாகவும் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதோட கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி பார்த்தா ஆயிரத்தி நூற்றி பத்தாவது வருஷம் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சாவது வருஷம் வரைக்கும் இதோட கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்காமா. ஸோ இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் போனதுக்கப்புறமா இதை வந்து அஃபிஷியலாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த மாதத்தோட அந்த வின்டரு முடிஞ்சு போயிடுச்சு. வின்டரில் எப்போ முடிஞ்சிருச்சு. பட் ஆனால் அந்த ப்ள ப்ளசண்ட்டான கிளைமேட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இந்த மாதத்தோட முடிஞ்சிடும்னு நினைக்கிறேங்க. இப்போவே இங்கே மதியானம் வந்து மணி மூன்றரை ஆகுது, நடக்க முடியல ஆக்சுவலாக. ஏன்னா உங்களுக்கு அவ்வளோத்துக்கு அவ்வளோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஹியூமிட் ஸ்டார்ட் ஆகுது. அப்புறமா சூடும் வந்து அப்படியே உள்ளே இறங்குறதுனால நமக்கு இதுதான் ஒரு கரெக்டான ஒரு பீரியட் இங்கே வரதுக்கு. மேபி ஒரு மாதத்துக்கு அப்புறம்லாம் வந்தோம்னா நமக்கு இந்த மாதிரி ஃப்ரீயாலாம் நடக்க முடியாதுங்க. ஸோ இப்போவே நல்லா வேர்க்குது இந்த ஊரில் நடக்கிறதுக்கு. எனிவே நீங்கள் இன்கேஸ் டர்க்கிக்கெலாம் பிளான் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் மிட் ஆஃப் மே அந்த மாதிரி பிளான் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும்.
இதுக்கு பேர் தான் ஓட்டமன் கேண்டிங்க. இது வந்து நீங்கள் டர்க்கியில் எங்கே போனாலும் எல்லா இடத்துலையுமே இங்கே தெருவில் பார்க்கலாம். அதாவது இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு கம்பார்ட்மெண்ட்டில் கலர் கலராக வந்து அவங்க அந்த மாதிரி முட்டாய் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம கேட்டதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கம்பில் சுற்றி அதை அப்படியே நமக்கு அந்த லெமனில் தேய்ச்சி நம்மக்கிட்ட கொடுத்துட்றாங்க.
Thank you. ம் அந்த முட்டாய்ங்க நம்ம வந்து நிறைய வீடியோலாம் பார்த்துருக்கோம். ஸோ நல்லாயிருக்கும்னு நம்பி வாங்கினேன். நம்பி வாங்கினதுக்கு வச்சு செஞ்சுட்டான். ஐயோ வாயில வைக்க முடியலங்க. அது ஆக்சுவலாக கசக்குது. அதாவது சுகரை தவிர ஒரு முட்டாயில் என்னெல்லாம் குணம் இருக்கக்கூடாதோ அது எல்லாமே இருக்குங்க. அதாவது புளிப்பு புளிப்பு இருக்குது, லெமன் தடவுறான், கசக்குது. அப்புறமா ஜவு மிட்டாய் மாதிரி, நம்ம ஊர் ஜவு மிட்டாய்னா லைட்டாக அப்படி கடிச்சா போயிடும். இது எப்படின்னா அந்த ஸ்டிக்லாம் வச்ச உடனே அது ஆக்சுவலாக அது ரொம்ப ஜெல்லி டைப்பில் இருக்கிறதுனால அப்படியே ஒழுகுதுங்க மேலேருந்து கீழே வரைக்கும். அது சாப்பிடவே முடியல, அப்படியே தூக்கி போட்டோம் அதை. எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காரு பாருங்க.
Şunu boşalt şeye. Boşalt boşalt.
So many fish, huh? Yeah, small fish.
Small fish. Fishing, evet.
What what fish name?
Word, e, istavrit.
Stavri.
Ne, name istavrit.
Ah, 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 ah.
Name istavrit.
Okay.
Turkish, Turkish.
Oh, oh, oh. சும்மா இல்லைங்க இவ்வளோ பேர் இங்கே வந்து நிற்கிறதுன்னு. ஏன்னா வேலை வேலையை மெனக்கிட்டு வேலை போட்டு வந்து இங்கே நிற்கிறாங்க அப்படின்னா எவ்வளோ மீன் கிடைக்குது பாருங்க. ஸோ இவரு இங்கே ஃபுல்லாக அந்த கவர் ஃபுல்லாக நிரப்பி வச்சிருக்காரு மீனை. இங்கே இருந்து பாருங்க எத்தனை தூண்டிலுங்க இந்த சைடு, அதே மாதிரி இந்த பக்கம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு எவ்வளோ பேர், மோர் தென் ஒரு நம்ம நடந்து போயிட்டு வந்ததை வச்சு ஒரு எழுபதுலேருந்து எண்பது பேத்துக்கு மேலே மேலே இங்கேருந்து இந்த ஒரு மீன் பிடியை ஒரு பிரதான தொழிலாகவே வச்சுருக்காங்க. பிரதான தொழிலாக இல்லை, ஹாபியான்னு தெரில, பட் ஸ்டில் இங்கே இவ்வளோ பேர் பிடிக்கிறாங்க. அண்ட் பிடிக்கிற எல்லாத்துக்கும் மீனும் மாட்டுது தூண்டில்ல. ஸோ அந்த நீங்கள் பார்த்தீங்களா ஒரு டப்பு ஃபுல்லாக வச்சுருந்தாங்க, அதே மாதிரி ரெண்டு மூணு பேர் வச்சுருக்காங்க. ஸோ எஸ், இது இவங்களுக்கு ஒரு ஹாபி கலந்த ஒரு தொழில். ஸோ அங்கே தான் ஒரு கேப்டன் உட்காந்துருக்காரு. இங்கேருந்து நம்ம கபத்தாஷ் அந்த ஃபெரி ஸ்டேஷன் போகிறோம்.
தெரியும் நம்ம வந்து டர்க்கி எங்கே இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம அந்த டைட்டிலே போட்டிருந்தோம். ஸோ அதோட ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதாங்க டர்க்கி, இவ்வளோ பெருசு டர்க்கி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது இந்த டர்க்கியோட பெரும்பாலான பகுதி நமக்கு வந்து இந்த ஏஷியன் சைடில் இருக்குங்க. அண்ட் இந்த ஒரு சின்ன ஒரு போர்ஷன் மட்டும்தான், இந்த கிட்டத்தட்ட இவ்வளோ தான் ஏரியான்னு வச்சுக்கோங்களேன். இது மட்டும் தான் நமக்கு யூரோப் சைடில் இருக்குது. இன்னும் நம்ம அதை வந்து இன்னும் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னா, லைக் நம்ம இப்போ கரெக்டாக நின்றுட்டு இருக்கிறது இந்த ஏரியாவில் இருக்கோங்க. கபதாஷ் கபதாஷ்க்கு நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். பட் ஆனால் நம்ம நின்றுட்டு இருக்கிறது வந்து இந்த இடத்துல இருக்கும், சம்வேர் here. இந்த கிஸ்குலேசி டவர் இங்கே இருக்குது. அண்ட் கபதாஷ் வந்து இந்த ஏரியாவில் இருக்குங்க. நம்ம இந்த இடத்துக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம் இப்போ கபதாஷ்க்கு. இந்த இந்த ஒரு சின்ன ஒரு கால்வாய், இந்த ஒரு கேனல்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். இந்த ஒரு கேனலுக்குள்ள வழியாக தான் வந்து நமக்கு இவ்வளோ பெரிய பிளாக் சீயை அக்சஸ் பண்ண முடியும். இந்த பிளாக் சீயை வந்து எத்தனை கண்ட்ரி ஷேர் பண்ணியிருக்குன்னா, இங்கே வந்து பல்கேரியா, ரொமேனியா, மொல்டோவா, உக்ரைனு, இது ரஷ்யா, ஜார்ஜியா, அதுக்கப்புறமா டர்க்கி, இவ்வளோ நாடுகள் வந்து நமக்கு பிளாக் சீயை ஷேர் பண்ணியிருந்தாலும் இந்த பிளாக் சீக்கு இருக்க இங்கே கரெக்டாக இந்த மேப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பிளாக் சீயோட ஒரே ஒரு மெயின் என்ட்ரி பாயிண்ட் அப்படின்னு நம்ம சொன்னோன்னா இந்த ஒரே ஒரு கெனல் மட்டும்தாங்க. ஸோ டர்க்கி நினச்சா பிளாக் சீயை என்ன வேணால் பண்ணும். கருங்கடல் ராஜா அப்படின்னு சொல்ல போனால் டர்க்கி தாங்க. இப்போது இந்த ஒரு ஸ்ட்ரெயிட் வழியாக மட்டும்தான், இந்த ஒரு சின்ன ஒரு கேப் வழியாக மட்டும்தான் உங்களுக்கு இங்கேருந்து வர கப்பல், இந்த பிளாக் சீலேருந்து வர கப்பலும் வந்து இந்த சி ஆஃப் மர்மாரே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த ஒரு இந்த ஒரு கடலை சி ஆஃப் மர்மாரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ட் இந்த ஒரு கடலுக்குள்ளே வந்து தான் வந்து பாக்கி இருக்க ஷிப் எல்லாமே உங்களுக்கு லைக் உலகத்தில் வேறு எல்லா இடத்துலையும் அக்சஸ் பண்ண முடியும். மெடிட்ரேனியன் சி, அதுக்கப்புறமா வந்து இதுக்குள்ளே போயிட்டு நமக்கு நார்த் அட்லாண்டிக் ஓஷன் இதுக்குள்ளே போயிட்டு சேர்ற மாதிரி வருங்க. அண்ட் இந்த ஒரு என்ட்ரி பாயிண்ட் மட்டும் பிளாக் ஆச்சு அப்படின்னா நமக்கு பிளாக் சீயோட அக்சஸே நமக்கு கிடைக்காது. அந்த மாதிரிப்பட்ட ஒரு ஏரியா தான் இது. மேக்ஸிமம் இங்கே இருக்க கேப்டன்ஸ் எல்லாமே வந்து ஒரு வெல் எக்ஸ்பீரியன்ஸ் கேப்டன்ஸாக இருக்காங்க. அந்த சைட்லேருந்து வர டிராஃபிக்கு, இங்கேருந்து வர டிராஃபிக்கு எல்லாத்தையுமே அவங்க கணிச்சு அண்ட் கரெக்டாக அவங்க கொண்டு போகிறாங்க. வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க இந்த ஒரு ஏரியாவை. ஸோ இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். டர்க்கியோட இந்த நிலப்ப நிலப்பரப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இப்போ நம்ம அந்த கபத்தாஷ்ன்ற அந்த ஸ்டேஷனுக்கு வந்தோம். இறங்கினதுக்கப்புறமா இங்கேருந்து நம்ம தக்சீம் ஸ்கொயர் போகிறதுக்கு ஒரு ஃபனிகுலர் ட்ரெயின் இருக்கும் யூஸ்வலாக. இன்றைக்கி என்னென்னா அது வந்து கேன்சல் ஆமாம், இன்றைக்கா இல்லாட்டினா வந்து பொதுவாக கொஞ்சம் நாளைக்கான்னு தெரில, அது கேன்சல் ஆமாம். ஸோ இங்கேருந்து எக்ஸ்ட்ராவாக நான் காசு பே பண்ணிட்டு இதுலேருந்து ரெண்டாவது ஸ்டாப்பு அங்கே போய் இறங்கி அங்கேருந்து வேறு ஒரு ட்ரெயின் எடுத்து நான் தக்சிம் ஸ்கொயர் போகணுங்க. இப்போதைக்கு இந்த வீடியோ நான் என் பண்ணுறேங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு லைக்கு, கமெண்ட்டு, ஷேர் எல்லாமே வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு, உங்களை வேறு வேறு நாட்டுக்கு கூட்டு போய் காமிக்கிறதுக்கு. ஸோ என் கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் உங்களுக்கு புதுசு புதுசாக நாடெல்லாம் காமிச்சிட்டே இருக்கேன். நன்றி, வணக்கம்.